சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல, அப்ப என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு 14 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா? பேசும்போது நீங்களாம் தயாரா இருந்துக்கோங்க. பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும். ஏன்னா பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கைன்னா உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சாடா?
சீமான் குறித்தும் தன் மீது அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நஷ்ட வழக்கு தொடர்வேன் என எச்சரிக்கை விடுத்துள்ளார் நடிகை ஒருவர். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி சீமான் ஏமாற்றி விட்டதாக நடிகை ஒருவர் வளசரவாக்கம் போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் சீமான் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் சீமான். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சீமான் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் நடிகை அளித்த புகாரில் காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் சீமான். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சீமானுக்கு எதிரான வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. அது மட்டுமின்றி இருதரப்புக்கும் இடையே உடன்பாடு காண வேண்டும், 12 வாரங்களில் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் தன்னை பாலியல் தொழிலாளி என சீமான் கூறி வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார் நடிகை ஒருவர். அந்த வகையில் மீண்டும் அந்த நடிகை வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் சீமானுக்கும் அவரது கட்சி நிர்வாகிகளுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த போர் இன்னும் முடியவில்லை என்றும் தன்னை பற்றி யார் யாரெல்லாம் அவதூறு பரப்பி வருகிறார்களோ அவர்கள் மீது நஷ்ட வழக்கு தொடர்வேன் என அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார்.
சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவங்க மேல வந்து மான நஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம். சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல, அப்ப என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு 14 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா? ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்கேன்ட்டு போறா. உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா? இவ்வளவுதானாடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் காப்பாத்துறது? இந்த போர் இன்னும் முடியல, இந்த போர் இன்னும் முடியல. என்னை பத்தி அவதூறா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன். ஓகே, அதனால எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க. பேசும்போது நீங்களாம் தயாரா இருந்துக்கோங்க. பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும். ஏன்னா பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கைன்னா உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சாடா? அவ்வளோ விளையாட்டா போச்சா? விசாரணை கூப்பிட்டா தனியா வர்றதுக்கு துப்பில.
2023ல எதுக்குண்ணா நீ வந்து மார்ச் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாசம் 50,000 ரூபாய் போட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. என்னைய பத்தி உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் சொல்லிடுறேன், ஓகேயா? நீங்க எல்லாம் பண்ணியிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்ல எல்லாரும் ஃபேஸ் பண்ணவதான் போறீங்க. சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு, நான் சுப்ரீம் கோர்ட் போனேன்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு வாழெல்லாம் ஆட்டவே வேண்டான்னு. இப்பதான் போர் தொடங்கி இருக்குது. எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்னைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதனால சுப்ரீம் கோர்ட்ல நீ எப்படி திணற போற அப்படின்றது வந்து.